அடுத்து சினிமாவுக்கு கேளிக்கை வரி ரத்து பண்ணியிருக்கார் stalin. சினிமாவுக்கு 8% கேளிக்கை வரி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா டிக்கெட்டுன்னு வைங்க, 250 ரூபா. 250 ரூபா டிக்கெட்னா 20 ரூபா அரசாங்கத்துக்கு டேக்ஸ் கட்டணும். அப்போ இவ்வளோ நாளாக அதுதான் பாருங்கள். இன்னைக்கு அறிவு போட்டிருக்காரு stalin, 8% கேளிக்கை வரியை 4% குறைக்கிறோம். ஏன், என்ன காரணம்? kamalhaasan படம் தக்கு லைஃப் வருது, kamalhaasan உங்களோட கூட்டணி, kamalhaasan இப்போ தான் இப்போ இது எம்பி சீட்டும் வாங்கியிருக்காரு. kamalhaasan இவருக்கு ஃபோன் பண்ணாராம் உதயநிதிக்கு, ஏப்பா கர்நாடகாவில் வந்து நிறுத்தி விட்டாங்கப்பா என் படத்தை, 12 லட்சம் ரூபா 12 கோடி ரூபா லாஸ் வருதுப்பா, அதனால் நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இங்கே ஈடு கட்டுற மாதிரி ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே உதயநிதி, நீங்கள் சொல்லணுமா, ரெட் ஜெயிண்டில் நான் தானே படத்தை ரிலீஸ் பண்ண போகிறேன், எனக்கும் தெரியுது, எனக்கு லாபம் வரும்ல அப்படின்னு சொல்லி அன்பான அப்பாவிடம் போய், அப்பா தக் லைஃப் வருது, அதனால் ஒரு 12 கோடி உங்களுக்கு லாஸ் வருது, நமக்கும் பிரச்சனை, அதனால் என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸை இல்லாமல் பண்ணிடுங்க, தக் லைஃபுக்கு வரி விலக்கு கொடுத்துருங்கன்ட்டார். வரி விலக்கு கொடுக்க முடியுமா? அவங்க அப்பா இதே மாதிரி இப்போ பண்ணேன். இதில் அவர் கதை வசனம் எழுதி சில படங்கள் வந்ததுக்கு வரி விலக்கே கொடுத்துட்டார். பொழுதுபோக்கு வரியே இல்லடான் அவர் வசனம் எழுதினப்ப ஒரு சில படம். அதே மாதிரி அவங்க அப்பா முதலமைச்சராக இருக்கும்போது உலகம் சுற்று வாலிபன் வந்தது. உலகம் சுற்று வாலிபன் வரும்போது கேளிக்கை வரியை கூட்டினார், படம் ஓடக்கூடாது, டிக்கெட்டாக வேலை அதிகமாகும், யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு போட்டார். போஸ்டர்லாம் ஒட்டுவாங்க அந்த காலத்தில். உலகம் சுற்று வாலிபனுக்கு போஸ்டர் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி கார்ப்பரேஷன் வரியை போஸ்டருக்கு வரி அதிகமாக்கினார். அதனால் எம்ஜிஆர் போஸ்டரை ஒட்டாதீங்கன்ட்டார், படம் தானாக ஓடட்டும். போஸ்டர் ஒட்டாமல் 250 நாள் ஓடின படம் அந்த படம் தான். அதே மாதிரி பொழுதுபோக்கு வரியை கூட்டி விட்டு டிக்கெட்டு விலை கூடட்டும்னு சொல்லி கூட்டினார். அதனால் இவர் வேண்டாத ஆள் வந்தால் பொழுதுபோக்கு வரியை கூட்டுவார்கள், திராவிட மாடல். வேண்டிய ஆள் வந்தால் பொழுதுபோக்கு வரியை குறைப்பார்கள். அதனால் இப்போ தக்கு லைஃப் kamalhaasan படம் வர்றதுனாலையும் ரெஜெண்ட்டுக்கு வருமானத்தை கொஞ்சம் அதிகம், அதாவது அரசாங்கத்தை குட்டிச்சவராக்கிடணும். 10 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுருப்போம், அரசாங்கத்தை குட்டிச்சவராக்கணும், வரியை பூரா குறைச்சிடுறது. அப்புறம் எப்படி இன்னும் 10 இன்னும் 2-3 லட்சம் கடன் வாங்கணுமே, அரசாங்கம் தான் லாஸில் போகுதே.
10 லட்சம் கோடி கடன். ஆனால் வரியெல்லாம் குறைச்சிக்கிட்டு போயிடுவாங்க இவங்க குடும்பத்து இது இதாகிறதுக்காக. பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயரில் போடுறதெல்லாம் நமக்கே தெரியாது. நிறைய வரிகளை குறைக்கிறாங்க. இவங்க வந்து எங்கெங்கே போடுறாங்களோ பிளாட்டை, வீட்டு மனைகளை, அங்கெல்லாம் இவங்களுக்கு ஏற்றபடி ரெஜிஸ்ட்ரேஷன் இதிலெல்லாம் நிறையா கோல்மால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கைட்லைன் வேல்யூ வச்சு தான் டேக்ஸ் கட்டணும். கைட்லைன் வேல்யூ குறைச்சி காமிக்கிறாங்க. எங்கெங்கே ஜி ஸ்கொயர் வந்து கட்டுறாங்களோ அங்கே. இது மாதிரி குடும்பத்துக்காக ஆட்சி நடத்தி கொண்டு இருக்காங்க. கேளிக்கை வரி குறைக்கப்பட்டு விட்டது. எம்ஜிஆருக்குன்னா கேளிக்கை வரி அதிகம், கமலஹாசன் படம் வந்தால் கேளிக்கை வரி கம்மி. காரணம், கமலஹாசனும் உதயநிதியும் ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். உதயநிதி கம்பெனி வச்சு நடத்துகிறாரு, ரெட் ஜெயண்ட்டு சினிமா கம்பெனி, அதுக்கும் லாபம் கிடைக்கும் என்ற சுயநோக்கில் குடும்பத்துக்காக நாட்டினுடைய வரியை குறைச்சி நாட்டுக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த வரியை குறைத்ததின் மூலம் அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அடுத்தது அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் இவர்கள் சம்பந்தப்பட்ட செய்தி. ஏன் அதை செய்தியாக பேசுகிறோம்னா அன்றைக்கி செய்தி இருக்குது. அன்புமணி அறிக்கை விட்டுருக்கார். அப்போ அதாவது ஜிபேயில் QR கோடுன்னு ஒன்று இருக்கும். இந்த QR கோடு இருந்தால் நீங்கள் ஏதாச்சும் பணம் போடலாம். உடனே இன்றைக்கி அன்புமணி என்ன பண்ணிட்டார், QR கோடு ஒன்று உருவாக்கிட்டார். உருவாக்கி பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறாருன்னா, 5 ரூபா போடுங்க, ஒவ்வொரு உறுப்பினரும் 5 ரூபா போடுங்க அப்படின்னு அறிக்கை விட்டுருக்காரு. 5 ரூபா போடுங்கன்னு அறிக்கை விட்டால் நீங்கள் அரசியல்வாதி பேசுகிற பேச்சிலெல்லாம் நிறைய அர்த்தம் இருக்கும். நீங்கள் எடுத்தோன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க, எலெக்ஷன் வருதுங்க, 5 ரூபா போட சொல்கிறாரு உறுப்பினர்களுக்கு, பாமக உறுப்பினர்களுக்கு, இதில் என்னங்க செய்தி? அதுதான் நீங்கள் நம்மளை முட்டாளாக்குற விஷயம். அரசியல்வாதி பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்கும் அர்த்தம் இருக்கும், ஒவ்வொரு செய்கைக்கும் அர்த்தம் இருக்கும். 5 ரூபா போட சொல்கிறாரு, எதுக்கு? செலவுக்கு, அரசியல் தேர்தல் செலவுக்கு.
இந்த அட்டையில இங்க வந்து இது பேர் QR கோடு. இதுல உங்க போன் வச்சு நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அப்படியே உங்க காசு அதுல போடலாம். அதனால ஒவ்வொரு உறுப்பினர்கிட்டையும் நீங்க கொடுக்கறப்போ, தம்பி அண்ணன் அன்புமணி எங்க தலைவர் வந்து உங்ககிட்ட 5 ரூபாய் கேட்டாரு, 5 ரூபாய் அதுக்கு மேல அவங்க போன்லயே இந்த ஸ்கேன் பண்ணி அதுல வந்து 5 ரூபாய் போட்டுடு தம்பி அப்படி சொன்னா போடுவாங்க. 5 ரூபாய்க்கு மேலேயும் போடலாம்.
நல்லா யோசிங்க. பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள் எத்தனை பேர்? அதிமுக திமுக ரெண்டு பேருமே சொல்கிறாங்க 1.5 கோடின்னு. ஆனால் 1.5 கோடின்னு சும்மா சொல்கிறாங்க. ஒரு 60 லட்சம் 70 லட்சம், அதில் பாதி தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி 5% ஓட்டு வாங்குறது. அவங்களுக்கு உறுப்பினர் எவ்வளோ இருப்பான்னு தெரியுமா? 10 லட்சம் பேர், இல்லை 20 லட்சம் பேர். அவங்களில் 3ல் ஒரு பகுதி இருப்பாங்க, 20 லட்சம். 20 லட்சம் பேரும் ஒவ்வொருத்தரும் 5 ரூபா போட்டால் எவ்வளவு பார்த்துக்க.
எவ்வளோ ரூபா வரும், எத்தனை கோடி வரும்? 20 லட்சம் உறுப்பினர்கள், ஒரு ஆளுக்கு 5 ரூபா போட சொல்கிறார் அன்புமணி. அப்போ எவ்வளோ கணக்கு வரும்? 1 கோடி. 1 கோடி, 1 கோடி எலெக்ஷன் செலவுக்கு பத்துமா? அன்புமணி ராமதாஸே 5000 கோடி அடித்தாருன்னு சொல்லி வழக்கு இருக்குது. இதில் மத்திய அரசாங்கம் சிபிஐயில் 5000 கோடி. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு இதுவும் சொத்து, அவங்களுடைய பண்ணை வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான ஏக்கர். ஒவ்வொரு எலெக்ஷனும் 200 கோடி 300 கோடிங்கிறாங்க. அதிமுகவே 300 கோடி கொடுத்தேங்கிறாங்க. அப்போ இந்த 1 கோடிக்காகவா அன்புமணி வந்து QR கோடு கொடுத்து கேட்குறாருன்னா அதில் தான் அரசியல்வாதியோட இது இருக்குது. அன்புமணி என்ன போடுறாரு, எவ்வளோ பேருன்னு போடுறான் QR கோடில்? 2 லட்சம் பேர் போடுறானா, 3 லட்சம் போடுறானா, இல்லை 5 லட்சம் போடுறானா? நம்ம 20 லட்சத்தில் நமக்கு ஆதரவு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, எண்ணிக்கையை தெரிந்து கொள்வதற்காக 5 ரூபா போடுங்கிற. இப்போ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எண்ணிக்கை தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, ஆஹா நம்ம அப்பாவுக்கு தான் அதிக செல்வாக்கு இருக்குன்னா போய் காலில் விழுந்துரு. இல்லை நமக்கு அதிக செல்வாக்கு இருக்குது, 20 லட்சம் பேரில் 15 லட்சம் பேர் நமக்கு QR கோடில் பணம் அனுப்பிட்டான்னு தெரிஞ்சா அப்பாவை போயான்னுறது அப்படின்னு ஐடியா வச்சுருக்காரு. ஆனால் இப்போவே QR கோடில் ஒன்றும் பணம் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி அறிக்கை விட்டார், ராமதாஸ் என் தந்தை ராமதாஸ் எங்கள் குலதெய்வம்ங்கிற. குலதெய்வம்னு அதுதான் எனக்கு புரியல. அப்பா சொல்கிறாரு என்னை அடிக்க வராங்கிறாரு, அம்மாவை அடித்தாருங்கிறாரு, பாட்டில் எடுத்து என்னையும் அடிக்க வர்றாருங்கிறாரு. மாவட்ட செயலாளர் வந்தால் நான் கூட்டத்தை கூட்டினா யாரையுமே போகாதையாங்கிறாரு. 108 பேரில் 8 பேர் வந்த அன்றைக்கே நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு புலம்புறார். டெல்லிக்கு போயிட்டு கண்ணீர் விட்டுட்டு வந்தேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்னு. ஆனால் அவரை ஒரு குலதெய்வங்கிறார். குலதெய்வத்தை ஒரு வேளை உதைப்பாங்களோ என்னமோ தெரியல, குலதெய்வத்தை யாரும் உதைக்க மாட்டாங்களே. அதனால் அன்புமணி சொல்கிற குலதெய்வத்துக்கு அர்த்தம் என்ன? QR கோடில் எதுவும் பணம் வரலையா, எண்ணிக்கை இடிக்குதா அப்படின்னு தெரியல. மறுபடியும் காலில் விழுந்திருக்கிறார். அரசியல்வாதிகள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அது நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் சொல்லிக் கொடுக்க வேணும்.